ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? ஐயா அடி தூளாக இருக்குங்க. நம்ம விஜயோட பர்ஃபார்மன்ஸ் இப்படியெல்லாம் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கலங்க. அங்கே வந்து நம்ம யமுனா மச்சினிச்சிக்கு வந்து சாரியும் ஜோல்ஸுமாக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு விஜய். என்ன மாமான்னு கேட்கும் போது, இன்னைக்கு உனக்கும் நிவினுக்கும் கல்யாணம்னும் போது, ஐயோ மாமா ஏற்கனவே நான் ஏமாந்ததெல்லாம் போதும் மாமா, வேண்டாம், நான் இப்படியே ஒன்றா வரேன்னும் போது, என்னம்மா இப்படி சொல்லிட்டு, அன்றைக்கி உங்கள் அக்கா சொன்ன வாக்கு தோற்று போயிடுச்சு, இன்னைக்கு மாமா சொல்கிறேன் நடத்தியே காமிப்பம்மா, நீ கிளம்பு, ஆனால் இது சர்ப்ரைஸ், உங்கள் அக்கா கிட்ட நீ இதை சொல்லக்கூடாதுன்ட்டு நம்ம விஜய் வந்து அப்படியே யமுனா கிட்ட சொல்லி அனுப்பிடுவார். யமுனா வந்து போய் காவேரி கிட்ட எல்லாம் கொடுத்துட்டு, அக்கா மாமா கோவில் ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்றாரு, வாங்க போகலான்னும் போது, என்ன திடீர்னு வந்து கோயில் ஃபங்க்ஷன் கூப்பிட்டு இருக்கிறாரு, என்கிட்ட எதையுமே சொல்லி ஏன்டா அந்த ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது, என்ன இது வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஜுவல்ஸ் ஆகுது, இதை பற்றி என்கிட்ட எதையுமே சொல்லும் போது அந்த இடத்துல யமுனா வந்து உஷாராயிட்டு, அக்கா எனக்கு அதெல்லாம் தெரியாது, மாமா ரெடியாக சொன்னார், நான் ரெடி ஆகிறேன், நீங்கள் வரீங்களா இல்லையா, நான் சாரீ கட்டின்னு ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு நான் ரெடி ஆகிட்டேன்ட்டு அப்படியே வந்து சூப்பராக வந்து யமுனா வந்து நிற்குதுங்க.